அனைவருக்கும் வணக்கம். எம்ஜிஆர் பற்றிய அரிய தகவல்கள் நிகழ்ச்சியோட நாற்பத்தி ஐந்தாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில கடந்த பதிவுகளில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவருடைய வாழ்க்கையில் நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள், அவருடைய ஷூட்டிங் டைம்ல நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள், இப்படி பல விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த நாற்பத்தி ஐந்தாவது பகுதி. இசையமைப்பாளர்கள் பற்றிய பதிவில் திரையிசை திலகம் கே வி மகாதேவன் அவர்கள் எம்ஜிஆருக்கு இசையமைத்த படங்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். எம்ஜிஆருக்கு கே வி மகாதேவன் அவர்கள் இசையமைத்த எட்டாவது திரைப்படம் பதினாறு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல வெளியான மாடப்புறா திரைப்படம். இந்த படத்துல வந்து ஒரு இனிமையான பாட்டை கே வி மகாதேவன் கொடுத்திருப்பாரு. ஊருக்கும் தெரியாது யாருக்கும் புரியாது.
ஊருக்கும் தெரியாது யாருக்கும் புரியாது.
டி எம் சௌந்தரராஜன் மற்றும் சூலமங்கலம் ராஜலட்சுமி இந்த பாட்டை பாடியிருப்பாங்க.
உன்னை எண்ணி கனவு கண்டு உள்ளம் ஏங்குவது.
மாடப்புறா படத்துல ஒரு அருமையான சோக பாடலை கே வி மகாதேவன் கொடுத்திருப்பாரு. மனதில் கொண்ட ஆசைகளை மறந்து போய்விடு, இனிய காதல் நினைவே போதும் பிரிந்து போய்விடு.
மனதில் கொண்ட ஆசைகளை மறந்து போய்விடு.
சூலமங்கலம் ராஜலட்சுமி மற்றும் பி சுசிலா இணைந்து இந்த பாட்டை பாடியிருப்பாங்க.
இனிய காதல் நினைவே போதும் பிரிந்து போய்விடு.
எம்ஜிஆருக்கு கே வி மகாதேவன் இசையமைத்த ஒன்பதாவது திரைப்படம் பதிமூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல வெளியான தாயை காத்த தனையன். இந்த படத்துல மொத்தம் ஏழு பாடல்கள். தாயை காத்த தனையன் படம் பேரை சொன்ன உடனே நினைவுக்கு வரக்கூடிய ஒரு பாடல், கட்டி தங்கம் வெட்டி இழுத்து காதல் என்னும் சாறு பிழிந்து.
கட்டி தங்கம் வெட்டி எடுத்து காதல் என்னும் சாறு
டிஎம்எஸ் தனது இனிமையான குரலால மயக்கி இருப்பார் இந்த பாட்டுல.
தட்டி தட்டி சிற்பிகள் செய்த உருவமடா.
கவிஞர் கண்ணதாசன் இந்த பாட்டை எழுதியிருப்பார்.
அவள் தளதளவென்று ததும்பி நிற்கும் பருவமடா.
நீங்க சோக பாட்டு கேட்டிருப்பீங்க, சந்தோஷமான பாட்டு கேட்டிருப்பீங்க. ஒரு சில படங்கள்ல ஒரே பாட்டு வந்து சோகமாகவும் வரும், சந்தோஷமாகவும் வரும். இப்படியும் பாட்டு கேட்டிருப்பீங்க. ஆனா ஒரே பாட்டுல ஒரு லைன் சந்தோஷமா ஒரு லைன் சோகமா வரக்கூடிய ஒரு பாட்டை கேட்டிருக்கீங்களா? மாறி மாறி வரும். ஒரு லைன் சந்தோஷமா வரும், அடுத்த லைன் சோகமா வரும். அப்படி ஒரு பாட்டை தாய் காத்த தனையன் படத்துல கே வி மகாதேவன் கொடுத்திருப்பார்.
நடக்கும் என்பார் நடக்காதென்பார்
இப்படி தொடங்கும் ஒரு சோகப்பாட்டு இது.
நடந்து விடும்.
நிச்சயமான கல்யாணம் ஒன்று பந்தக்கால் நட்டின அன்னைக்கு நின்று போயிடும். இது தெரியாம மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் கல்யாண பத்திரிகை வீடு வீடாக கொடுத்துட்ருப்பாரு. இந்த காட்சியில் அமைந்த ஒரு பாட்டு தான் இது. இந்த வரியை கேட்டு பாருங்க. கல்யாணம் நின்னுடும், வில்லனோட கல்யாணம் ஏற்பாடாயிடும். அந்த வில்லனோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத டிஎம்எஸ் பாடியிருப்பார்.
பந்தல் அழகு பார்த்து துள்ளும் ஒருவன்.
தொடுத்த பந்தல் அழகு பார்த்து துள்ளும் ஒருவன் மனம் இங்கே, இந்த வரியில வந்து வில்லனோட மனநிலை சந்தோஷமா இருக்கும் அப்படி பாடுவார். அடுத்த வரியை பார்த்தீங்கன்னா அந்த தாயோட மனநிலை, அதில் வெறும் சோகம்தான் இருக்கும். அந்த வரியை எவ்வளோ அழகாக பாடியிருப்பார் பாருங்க டிஎம்எஸ்.
பந்தல் கோலம் கண்டு பேதை கொண்டு
கல்யாணம் நின்று போனது தெரியாம எம்ஜிஆர் வந்து ஒவ்வொருத்தரையா பார்த்து கல்யாண பத்திரிகை கொடுத்துட்டு இருப்பாரு. இந்த இடத்துல வந்து அருந்து போன உறவறியாமல் அழைப்பு கொடுக்கும் மனம் இங்கே, இந்த வரியை மகிழ்ச்சியா பாடியிருப்பார் டிஎம்எஸ்.
போன உறவறியாமல் அழைப்பு கொடுக்கும் மனமின்
அடுத்த வரியை பார்த்தீங்கன்னா சோகமாக வரும். இது வந்து ஹீரோயினோட மனநிலையை சொல்லக்கூடிய ஒரு வரி.
ஆசை கயிறு அருந்ததாலே அடைந்து கிடக்கும்.
இந்த பாட்டுக்கு வந்து டிஎம்எஸ் வந்து உயிரை கொடுத்திருப்பாரு. ஒரு லைன் சந்தோஷமா இருக்கும், அடுத்த லைன் சோகமாக இருக்கும். இப்படி பாடுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய வசதிகள் எதுவுமே அன்னைக்கு கிடையாது. எல்லாருமே ஒரே டேக்கில் பாடியாகணும், எல்லா இசைக்கலைஞர்களும் வாசிக்கணும், ஒருத்தர் தப்பாக வாசிச்சா கூட திரும்ப எடுக்கணும். ஸோ ஒரு லைன் சந்தோஷமா, ஒரு லைன் சோகமா இப்படி பாடி வந்து ஹீரோ, ஹீரோயின், வில்லன், ஹீரோவோட அம்மா, இவங்க நாலு பேரோட மனநிலையும் தன் குரல் மூலமாக வெளிப்படுத்தியிருப்பார் டிஎம்எஸ்.
நடக்கும் என்பார் நடக்காது நடக்காது.
எம்ஜிஆர் படங்களுக்கு இசையமைத்த இசையமைப்பாளர்களில் கே வி மகாதேவன் அவர்களை பற்றி பார்த்துட்டு வரோம். கேவிஎம் இசையமைத்த பத்தாவது படம் பதினஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல வெளியான குடும்பத் தலைவன் திரைப்படம். இந்த படத்துல சக்கப்போடு போட்ட ஒரு பாட்டு இது.
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி எப்படி எப்படி
டி எம் சௌந்தரராஜன் மற்றும் பி சுசீலா பாடியிருப்பாங்க.
இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ணை இழுத்து வளைச்சு என்னே பாரு.
அந்த காலத்துல வானொலியில நேர் விருப்பத்துல கண்டிப்பா இந்த பாட்டு இருக்கும்.
ஏதோ ஏதோ ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கு.
குடும்பத் தலைவன் படத்துல இடம்பெற்ற இன்னொரு ஹிட் சாங் கட்டான கட்டழகு கண்ணா.
கட்டான கட்டழகு கண்ணா, காணாத பெண்ணு ஒரு பெண்.
கண்ணதாசனோட பாடலை டிஎம்எஸ் மற்றும் பி சுசீலா பாடியிருப்பாங்க.
பட்டாடை கட்டி வந்த மைனா உன்னை பார்க்காத கண்ணும் ஒரு.
கே வி மகாதேவன் இசையில எம்ஜிஆர் நடித்த பதினோராவது திரைப்படம் ஒன்பது ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல வெளியான கொடுத்து வைத்தவள். எம்ஜிஆர் கூட ஜோடியா நடிக்கணும் அப்படிங்கிற ஒரே ஆசையினால இவி சரோஜா இந்த படத்தை தயாரிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட ப்ரொடியூசர் இவி சரோஜாவோட பிரதர் இவி ராஜன். இந்த படத்தில் இடம்பெற்ற ஒரு அருமையான பாடல் என்னம்மா சௌக்கியமா எப்படி இருக்குது மனசு.
என்னம்மா சௌக்கியமா எப்படி இருக்குது மனசு.
இந்த படத்தில் இடம்பெற்ற இன்னொரு ஹிட் சாங் எல் விஜயலட்சுமியோட எம்ஜிஆர் பாடக்கூடிய பாலாற்றில் செயலாடுது.
பாலாற்றில் சேலாடுது இரண்டு வேலாடுது.
கொடுத்து வைத்தவள் படத்துல ஒரு அருமையான பாட்டை கவிஞர் கண்ணதாசன் எழுதியிருப்பாரு. தான் யார் அப்படிங்கிறதே மறந்து போன ஒருத்தன் பாடக்கூடிய ஒரு பாடல்.
நான் யார் தெரியுமா, என் நிலைமை என்ன புரியுமா.
நான் யார் தெரியுமா, என் நிலைமை என்ன?
கே வி மகாதேவன் இசையில எம்ஜிஆர் நடித்த பன்னெண்டாவது திரைப்படம் இருபத்தி ரெண்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல வெளியான தர்மம் தலை காக்கும். இந்த படத்துல கவிஞர் கண்ணதாசன் ஒரு அற்புதமான பாட்டு எழுதியிருப்பாரு. அந்த பாடல் வந்து அப்படியே எம்ஜிஆரோட வாழ்க்கையோட பொருந்தக்கூடிய ஒரு பாடல்.
தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும்.
இந்த பாட்டில் வரக்கூடிய ஒவ்வொரு வரியுமே மக்கள் திலகம் எம்ஜிஆரோட வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள்.
கூட இருந்து குழி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும்.
எம்ஜிஆருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல கால் முறிவு ஏற்பட்டு அதுலேருந்து மீண்டு வந்தது. இந்த படம் வந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல குண்டடிப்பட்டு அதுலேருந்து மீண்டு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்த போது அதுலேருந்து மீண்டு வந்தது. இப்படியெல்லாம் அவர் மீண்டு வரதுக்கு காரணம் அவர் செய்த தான தர்மங்கள் தான். இதை ரொம்ப அற்புதமாக கண்ணதாசன் இந்த பாட்டில் கொடுத்திருப்பார்.
செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும்.
தர்மம் தலை காக்கும் படத்தோட பேரை சொன்ன உடனே நமக்கு நினைவுக்கு வரக்கூடிய ஒரு டுவேட் எது அப்படின்னா தொட்டு விட தொட்டு விட தொடரும்.
தொட்டு விட தொட்டு விட தொடரும், கைப்பட்டு விட பட்டு விட.
டிஎம்எஸ் மற்றும் பி சுசிலா குரல்களில் சக்கப்போடு போட்ட பாட்டு இந்த பாட்டு.
பக்கம் வர பக்கம் வர மயங்கும், உடன் வெக்கம் வந்து வெக்கம் வந்து குலும்.
கே வி மகாதேவன் இசையில எம்ஜிஆர் நடித்த பதிமூணாவது திரைப்படம் பத்தொன்பது நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல வெளியான கலை அரசி திரைப்படம். இந்த படத்துல வந்து மொத்தம் பத்து பாடல்கள். இந்த படத்திற்குன்னு ஒரு தனி பெருமை உண்டு. வேற்று கிரக மனிதர்கள் பூமிக்கு வருவது போல எடுக்கப்பட்ட முதல் இந்திய படம் கலையரசி தான். இந்த பாட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்லோ மோஷனில் தான் எடுத்திருப்பாங்க. வேற்று கிரகத்தில் நடக்கூடிய ஒரு கதை அப்படிங்கிறனால படத்தோட பிஜிஎம் கே வி மகாதேவன் ரொம்ப நல்லா பண்ணியிருப்பார். பறக்கும் தட்டு பறக்கும் காட்சிகள், புவியீர்ப்பு சக்தி இல்லாதனால மிதந்தபடியே நடக்கிறது, இப்படி பல காட்சிகள் வந்து அன்றைய ரசிகர்களை ரொம்ப கவர்ந்தது.
நீ இருப்பது எங்கே, உன் நினைவிருப்பது எங்கே, நெஞ்சில்
சீர்காழி கோவிந்தராஜன் மற்றும் பி சுசிலா இந்த பாட்டை பாடியிருப்பாங்க.
இங்கே நினைவிருப்பது எங்கே, நிழலும் உனது கைக்கு கிடைக்கும்.
கே வி மகாதேவன் இசையில எம்ஜிஆர் நடித்த பதினாலாவது திரைப்படம் பதினஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல வெளியான நீதிக்கு பின் பாசம். இதுல ஒரு சூப்பர் ஹிட் பாடல் இருக்கு, மானல்லவோ கண்கள் தந்தது.
மானல்லவோ கண்கள் தந்தது, மயிலல்லவோ
ஆஹா.
கவிஞர் கண்ணதாசன் இந்த பாட்டை எழுதியிருப்பார்.
தேனல்லவோ இதழை தந்தது, சிலை அல்லவோ.
டிஎம்எஸ் மற்றும் பி சுசிலா குரல்களில் கே வி மகாதேவன் கொடுத்த ஒரு அருமையான பாடல் இது.
தேக்கு மரம் உடலை வந்தது சின்ன யானை.
ஆஹா,
நீதிக்கு பின் பாசம் படத்தில் இடம்பெற்ற இன்னொரு இனிமையான டொயட் சிரித்தாலும் போதுமே செவ்வானம் தோன்றுமே.
சிரித்தாலும் போதுமே செவ்வானம் தோன்றுமே.
Kannadasan, T M Soundararajan, P Susheela, K V Mahadevan இணைந்து கொடுத்த இனிமையான பாடல் இது.
பார்த்தாலும் போதுமே பழச்சாறு ஓருமே.
இந்த பதிவில் திரையிசை திலகம் கே வி மகாதேவன் அவர்கள் இசையமைத்த முப்பத்தைந்து படங்கள், அவர் எம்ஜிஆருக்கு இசையமைத்த முப்பத்தைந்து படங்கள்லேருந்து ஒவ்வொரு படத்துலையும் ஓரிரு பாடல்களை நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த பட்டியல் அடுத்த பதிவிலும் தொடரும். நன்றி, வணக்கம்.